வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagarலேருந்து Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து வீடு கட்டும்போது ஏமாறாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க. அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு வீடு கட்டுவது வந்து இப்போ நிறையா நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து நம்மகிட்ட சார் எனக்கு இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய குறைகள்லாம் சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து கொத்தனார்கிட்ட வீடு வேலையை ஒப்படைச்சி அவங்க வந்து ஏமாற்றினதாகவும், ஒரு சிலர் இன்ஜினியர்கிட்டையே நாங்கள் வேலையை கொடுத்தோம் இப்படி பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் வந்து இவங்க தான் ஏமாற்றுவாங்க, இவங்க ஏமாற்ற மாட்டாங்க அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. நம்ம ஒரு வீடு கட்டும்போது நம்ம தான் வந்து கவனமாக இருக்கணும், சரியா? ஆனால் ஏமாத்துறது வந்து யாரை ஏமாத்துறாங்க அப்படின்னா அவங்கள தான் ஏமாத்துறாங்க. இப்போ ஒரு வீடு நம்ம நினப்போம், நம்ம வீட்டு ஓனரை ஏமாத்துகிறோம், இல்லை கூட வேலை பார்க்குறவங்கள ஏமாத்துறோம்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் நம்ம ஏமாத்துறது வந்து யாரை ஏமாத்துறோம்னா நம்மளை தான் ஏமாத்துகிறோம். ஒரு கட்டடத்தில் தான் நம்ம என்ன செய்ய முடியும், ஏமாற்ற முடியும். அப்போ வந்து அடுத்த கட்டடத்து வேலை நமக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அதனால் வந்து வீடு கட்டும்போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்னு சொல்லப்போனால், நீங்கள் வந்து யாரிடத்துல வேலையை ஒப்படைக்கணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வீடு கட்டி நிறைய அனுபவம் இருக்கிறவங்கள பாருங்க. முதல் அவங்க எத்தனை இடத்துல பில்டிங் கட்டியிருக்காங்க, எப்படியெல்லாம் வேலையை முடித்து கொடுத்துருக்காங்க, முடிஞ்சால் அந்த வீட்டின் உரிமையாளரை சந்திக்க முடிஞ்சால் சந்திங்க, இல்லை ஃபோனில் பேச முடிஞ்சால் பேசுங்க. அப்போ அவங்களுடைய கட்டி எப்படியெல்லாம் வீடு கட்டி கொடுத்துருக்குறாங்க, அவங்க ஒரு வேலையை எப்படி தொடங்கி எப்படி முடிக்கிறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். பார்த்து ஒரு வேளை டோட்டல் கான்ட்ராக்டாக இருந்தாலும் சரி, லேபர் கான்ட்ராக்டாக இருந்தாலும் சரி, ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று போட்டு வேலையை எவ்வளோ நாளில் முடித்து கொடுப்பாங்க, என்னென்ன திங்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, அமௌண்ட்டு செட்டில் பண்ணுறது எப்படி, எல்லாமே வந்து கவனமாக ஒரு அக்ரிமெண்ட் போட்டு நீங்கள் வேலையை வந்து நடத்திட்டு போகணும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா முதல்ல அதிகமான அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. அதாவது மொத்தமாக அமௌண்ட்டு கொடுத்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, அருப்புக்கோட்டை பக்கத்தில் அவங்க சொன்னாங்க, முதையே வந்து ஃபுல் அமௌண்ட்டு கொடுத்துட்டோம், ஆனால் வேலையை வந்து பாதியில் போட்டுட்டு பேஸ்மெண்ட் அளவில் போட்டுட்டு போயிட்டாங்க, அப்படியே இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அந்தளவுக்கு நம்ம வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது ஆரம்பத்திலேயே வந்து ஃபுல் அமௌண்ட் நம்ம வந்து பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக இப்போ நாங்கள் வாங்குறது, நாங்கள் கொடுக்க சொல்கிறதெல்லாம் எப்படின்னா, ஃபஸ்ட்டு இன்சியல் அமௌண்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு அமௌண்ட்டு கொடுத்துடணும். அடுத்து பேஸ்மெண்ட்டை வந்த உடனே ஒரு அமௌண்ட்டு கொடுக்கணும். அதுக்கடுத்தாப்புல லிண்டல் ஸ்டேஜில் ஒரு அமௌண்ட்டு, அடுத்து ரூஃப் காங்கிரீட் போடும்போது ஒரு அமௌண்ட்டு, அடுத்து ஃபினிஷிங் ஸ்டேஜில் வந்து ஒரு 2 தடவையாக கூட நம்ம அமௌண்ட்டு கொடுத்து முடிக்கலாம். இப்படி தான் நம்ம பயணித்து போனோம்னா சரியாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் நம்ம செலக்ட் பண்ணுறத பொறுத்து தான் இருக்குது. நம்ம மொத்தமாக கொடுக்குறோம், லேபராக கொடுக்குறோம், தினக்கூலியை கொடுக்குறோங்கிறது முக்கியம் கிடையாது. அவங்க வந்து வேலையை பார்த்து முடிச்சிருவாங்களா, இதுக்கு முன்னாடி நிறைய வீடு கட்டி முடிச்சிருக்காங்களா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணி உங்களுக்கு வீட்டை கட்டுவதுக்கு ஒரு நல்ல ஒரு டீமை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி அவங்ககிட்ட வந்து உங்களுடைய வசதிக்கு ஏற்ப, அதாவது நீங்கள் மெட்டீரியல் வாங்கி கொடுக்குற வசதி இருந்துச்சு அப்படின்னா லேபர் கான்ட்ராக்டாக கொடுங்க. இல்லை என்னால் அங்கே போக முடியாது அப்படின்னா நீங்கள் டோட்டல் கான்ட்ராக்டாகவே நீங்கள் கொடுத்து வேலையை முடிக்கலாம். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா நம்மளை தெரியப்படுத்துங்க. யாரையும் குற்றப்படுத்துறதுக்காக இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணல. ஒரு சிலர் கேட்டதுனால உங்களோட பேசிக்கிட்டு இருக்கேன். யார் மனதையும் புண்படுத்துறதுக்காக அல்ல. ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.